நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள படித்த கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த சேனலை தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கால்பர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா record clerk, OA, watchman, jeep ஓட்டுநர் இந்த பணியிடத்துக்குலாம் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கால்பர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளை 1 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. யாருமே இப்போ பார்த்துட்டு உடனே போய் தயவுசெய்து வந்து அப்ளை பண்ணிடாதீங்க. கொஞ்சம் லேட்டாகவே வந்து நீங்கள் தயவுசெய்து அப்ளை பண்ணுங்கள். சில ட்ரிக்ஸ்லாம் நான் சொல்லுவேன், அதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் சும்மா வெறுமனே அப்ளை பண்ணுவீங்க, இந்த வேலை வாய்ப்பு வந்து வேறவங்களுக்கு போயிடும். அதனால் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து அப்ளை பண்ணுங்கள். ஊரக வளர்ச்சித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவைகுண்டம், ஆழ்வார் திருநகரி, சாத்தான்குளம் இந்த ஊராட்சி ஒன்றியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன் வந்து கால் பண்ணியிருக்காங்க. இந்த டிஎன்ஆர்பி அப்படிங்கிற வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் நாளை முதல் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 30/9/2025. இதில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி ஊராட்சி ஒன்றியத்தில் ஒன்றிய தலைப்பின் கீழ் ஊதியம் பெறும் இரவு காவலர் பணியிடத்தினை பூர்த்தி செய்யும் பொருட்டு தகுதியான நபரிடமிருந்து இணையவழி மட்டும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 58,100 வரை. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொது பிரிவினராக இருந்தீங்கன்னா 32 வயசு வரையும், பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா 34 வயசு வரையாகவும், எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 37 வயசு வரையாகும்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்த பணியில் வந்து 1. இனச்சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ப்ரியாரிட்டி, தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் வந்து ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா எக்ஸாம் ஃபீஸு. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 50 ரூபா ஃபீஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதே தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரவு காவலர் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏ விதவை கேட்டகரிக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதும். எக்ஸாம் ஃபீஸ் வந்து 50 ரூபா விண்ணப்ப கட்டணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாத்தான்குளம் ஊராட்சி ஒன்றியத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்டிங் இருக்குது. ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இந்த தூத்துக்குடி மாவட்டத்துக்குன்னு தனியாக ஒரு வாட்ஸ்அப் சேனல் குரூப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அது கீழே லிங்க் ஆப்ஷனில் வந்து இருக்குது. அந்த லிங்க் ஆப்ஷனில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா உன்னை ஒவ்வொரு தூத்துக்குடி மாவட்டத்துலேயும் என்னென்ன வேக்கன்சி வந்து வருதோ அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாகவோ அதே மாதிரி டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் ஃபேக் சேனலில் நிறைய நம்பிட்டு போய் உங்கள் டயத்தையும் நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம். இந்த சேனல் லிங்க்கை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு உங்கள் பகுதியில் என்ன வேலைவாய்ப்பு வந்திருக்கு, யாருக்கும் தெரியாத வேலைவாய்ப்பு வந்திருக்குதா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணிடுவேன். நீங்கள் அதை பார்த்தவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த இயர்லேயே நீங்கள் வேலைக்கு ஈஸியாக வந்து போயிடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.